ஒவ்வொரு ஆண்டும் பிப்ரவரி ஒன்பதாம் நாள் கொத்தடிமை ஒழிப்பு தினம் அனுசரிக்கப்படுகிறது. இதனையடுத்து nagapattinam மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஹர்ஷிங் அவர்களின் முன்னிலையில் நாகை மாவட்ட காவல்துறையினர் மற்றும் நாகை மாவட்ட அமைச்சு பணியாளர்கள் அனைவரும் கொத்தடிமை தொழிலாளர் முறை ஒழிப்பு தினம் உறுதிமொழியை ஏற்றுக்கொண்டனர்.
தொழிலாளர் முறை ஒழிப்பு உறுதிமொழி. இந்திய அரசமைப்பு சட்டின் சட்டத்தின்படி மனிதனை வணிக பொருளாக்குதலும் வலுக்கட்டாயமாக வேலை சுமத்தும் கட்டாய பணிக்கு வற்புறுத்துவதும் தண்டனைக்குரிய குற்றமாக வரையறை செய்யப்பட்டுள்ளதால் கொத்தடிமை தொழிலாளர் முறையை முற்றிலும் ஒழித்திடும் நோக்கத்தை கருத்தில் கொண்டு கொத்தடிமை தொழிலாளர் முறை எந்த தொழிலில் இருந்தாலும் அதனை அடையாளம் கண்டு தக்க நடவடிக்கை எடுக்க முழு முயற்சி செய்வேன் என்றும், எந்த தொழிற்சாலையிலும் தொழிலாளர்களுக்கு முன்பணம் கொடுத்து பணியமர்த்து வைத்து தவிர்க்க வலியுறுத்துவேன் என்றும், கொத்தடிமை தொழிலாளர்களை மீட்டு அவர்களின் முழுமையான என்றும் நான் உளமார உறுதி கூறுகிறேன்.